ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி இரண்டு, கவலை வேண்டாம் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஏற்கனவே நாம் மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி மூன்றில் கவலை வேண்டாம் நிகழ்ச்சி பற்றி பார்த்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி நற்செய்தியாளர் மத்தேயு எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சி. இன்று நாம் பதிவு செய்யும் நிகழ்ச்சி நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சி. இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பது ஒரு நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி மூன்றையும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கவலை வேண்டாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை. இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் இதை விசுவசிக்க வேண்டும். மனிதன் புண்ணியத்திலே தன்னை செல்வந்தனாக்கிக் கொள்வதை பற்றியே கவலைப்பட வேண்டும். ஆயினும் சஞ்சலப்பட்டும் வேதனையோடும் அந்த கவலை இருக்கக்கூடாது. சஞ்சலப்படும் கவலையும் அச்சமும் அவசரப்படுதலும் நன்மைக்கு எதிரானவை. அவைகளில் பேராசை, பொறாமை, மனித நம்பிக்கையின்மை ஆகியவற்றின் அடையாளங்கள் கூடுதலாக காணப்படுகின்றன. நீங்கள் ஸ்திரமாயும் நம்பிக்கையோடும் அமைதியோடும் உங்கள் வேலையை செய்ய வேண்டும். காட்டு கழுதை இனம் போல் திடீரென்று தொடங்குவதும் இடையில் நிறுத்தி விடுவதும் கூடாது. அந்த மிருகங்களை யாரும் பயன்படுத்துவதில்லை. ஒரு பாதுகாப்பான பயணம் போவதற்கு புத்தி சரியில்லாதவன் தான் அதை செய்வான். நீங்கள் வெற்றியிலும் தோல்வியிலும் அமைதியோடு இருங்கள். மேலும் நீங்கள் செய்த ஒரு தவறுதலால் கடவுளை நோக செய்து விட்டதற்காக நீங்கள் கண்ணீர் சிந்துவதிலும் அமைதியோடு இருக்க வேண்டும். தாழ்ச்சியாலும் நம்பிக்கை உறுதியாலும் அது சாந்தப்பட்டிருக்க வேண்டும்.
மனம் சோர்ந்து விடுதலும் தன்மீது தானே கோபம் கொள்வதும் எப்போதுமே ஆங்காரத்திற்கும் நம்பிக்கையற்று போவதற்கும் அடையாளமாய் இருக்கிறது. அவன் சில சமயங்களில் ஜெயித்து விடுகிற உடலின் நிர்பாக்கியங்களுக்கு உட்பட்ட வறியவன்தான் என்று தாழ்ச்சி உள்ளவனுக்கு தெரியும். தாழ்ச்சியாய் இருக்கிறவன் தன் மீது அல்ல, கடவுள் மீது தன் நம்பிக்கையை வைத்திருக்கிறான். அவன் தோல்வி அடையும் போது தெளிவோடு இருந்து இப்படி சொல்கிறான், தந்தையே என்னை மன்னியும், சில சமயம் என்னை மேற்கொண்டு விடுகிற என் பலவீனத்தை நீர் அறிந்திருக்கிறீர் என்று எனக்கு தெரியும். நீர் என்மேல் இரக்கப்படுகிறீர் என்று நான் விசுவசிப்பேன். நான் உம்மை இவ்வளவு குறைவாக பிரியப்படுத்தினாலும் கூட இதுவரையிலும் நீர் செய்ததை விட அதிகமாக வருங்காலத்தில் எனக்கு உதவுவீர் என்று நான் முழு நம்பிக்கையாய் இருக்கிறேன். கடவுளினுடைய கொடைகளை பற்றி மெத்தனமாகவோ பேராசையுடனோ இருக்க வேண்டாம். உங்களிடம் இருக்கிற ஞானத்தையும் புண்ணியத்தையும் தாராளமாய் வழங்குங்கள். மனிதர்கள் தங்கள் உடல்களை பற்றி சுறுசுறுப்பாய் இருக்கிறது போல உங்கள் ஞான காரியங்களில் சுறுசுறுப்பாய் இருங்கள். உங்கள் உடல்களை பொறுத்தவரையில் உலகத்தாரை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை பற்றி எப்போதும் நடுங்குவார்கள். தங்கள் தேவைக்கு அதிகமானவைகள் கிடைக்காமல் போகுமோ என்று அஞ்சுவார்கள். தங்களுக்கு நோய் வந்துவிடுமோ அல்லது தாங்கள் இறக்க நேரிடுமோ, எதிரிகளால் தீங்கு விளையுமோ என்றெல்லாம் நினைப்பார்கள். நீங்கள் என்ன தேவையில் இருக்கிறீர்கள் என்பதை கடவுள் அறிவார். ஆதலால் உங்கள் எதிர்காலத்தை பற்றி பயப்படாதீர்கள். கப்பல் அடிமைகளின் சங்கிலிகளை விட அதிக பாரமாய் இருக்கிற கண்ணீர்களிலிருந்து விடுதலை பெறுங்கள். வாழ்க்கையின் தேவைகளை பற்றி கவலை கொள்ள வேண்டாம்.
எதை உண்போம் என்றும் குடிப்போம் என்றும் எப்படி உடுத்துவோம் என்றும் கவலை கொள்ள வேண்டாம். ஆன்மாவின் உயிர் உடலின் உயிரை விட மேலானது, உடல் ஆடையை விட மேலானது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் ஆடையை கொண்டல்ல, உடலை கொண்டே உயிர் வாழ்கிறீர்கள். மேலும் நீங்கள் நித்திய வாழ்வு அடைவதற்கு உங்கள் உடல்களை ஒறுப்பதினால் உங்கள் ஆன்மாக்கள் நித்திய வாழ்வு அடைய உதவுகிறீர்கள். உங்கள் ஆன்மாக்கள் எவ்வளவு காலம் உங்கள் உடல்களில் விடப்படும் என்பதை கடவுள் அறிவார். அந்நேரம் வரை உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் உங்களுக்கு தருவார். அதை அசுத்த பறவையான பிணம் தின்னும் காக்கைக்கும் அவர் அளிக்கிறார். அவை இருப்பதற்கு காரணமே அழுகும் உடல்களை அகற்றுவதற்குத்தான். அப்படி இருக்க உங்களுக்கு தேவையானதை அவர் தரமாட்டாரா? காக்கைகளுக்கு சேமிக்கும் இடமும் தானிய பந்தயங்களும் கிடையாது. ஆனாலும் அவர் அவைகளை போஷிக்கிறார். நீங்கள் காக்கைகள் அல்ல, மனிதர்கள். தற்சமயம் நீங்கள் மனிதருக்குள் சிறந்தவர்கள். ஏனென்றால் நீங்கள் போதகருடைய சீடர்களாய் இருக்கிறீர்கள். உலகத்திற்கு சுவிசேஷ போதகர்கள், கடவுளினுடைய ஊழியர்கள். உங்கள் ஆடைகள் முதலாய் கடவுள் கவனிக்க மாட்டார் என்று எண்ணுவது சாத்தியமா? ஏனென்றால் அவர் பள்ளத்தாக்கில் லீலி மலர்களை வளரச் செய்கிறார். அவைகளை எப்படிப்பட்ட அழகிய ஆடைகளால் போர்த்துகிறார் என்றால் சாலமோன் முதலாய் அப்படி ஆடைகள் கொண்டிருந்ததில்லை. ஆயினும் அம்மலர்கள் கடவுளுக்கு மணம் தந்து வணங்குவதை தவிர வேறு உழைப்பு எதுவும் செய்வதில்லை. உங்களை கொண்டு நீங்கள் பல் இல்லாத வாய்க்கு ஒரு பல்லை கொடுக்கவோ, சுருங்கி போன ஒரு காலுக்கு ஒரு அங்குலம் கூட்டவோ, மங்கிய கண்ணை பிரகாசப்படுத்தவோ முடியாது. இப்படிப்பட்ட காரியங்களை உங்களால் செய்ய முடியாத போது நீங்கள் நிர்பாக்கியத்தையும் நோய்களை அகற்றவும் தூசியை உணவாக்கவும் முடியும் என்று நினைக்க முடியுமா?
உங்களால் முடியாது. அதனால் விசுவாசமற்றவர்களாய் இராதீர்கள். உங்களுக்கு தேவையானவை எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். தங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்ய தேடும் உலகத்து மக்களை போல் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவை என்று அறிகிற உங்கள் தந்தை இருக்கிறார். நீங்கள் தேட வேண்டியதெல்லாம் கடவுளினுடைய ராஜ்யமும் அவருடைய நீதியுமே. அதுவே உங்கள் முதற் கவலையாய் இருக்க வேண்டும். மற்றதெல்லாம் உங்களுக்கு அதனோடு கொடுக்கப்படும். என் சிறு மந்தையே, பயப்படாதே. ராஜ்யத்தை நீங்கள் கொண்டிருக்கும்படி உங்களை அழைப்பது என் பிதாவுக்கு பிரியமாயிற்று. ஆதலால் நீங்கள் அதை அடைய விரும்பலாம். உங்கள் நல்ல மனதாலும் புனித செயல்பாடுகளினாலும் பிதாவுக்கு நீங்கள் உதவி புரியலாம். நீங்கள் தனியே இருந்தால் உங்கள் சொத்துக்களை விற்று அதை பிறர் சிநேக செயல்களுக்கு கொடுங்கள். என்னை பின் செல்வதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாய் இருந்தால் உங்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு ஈடு செய்யும்படியாக அவர்களின் வாழ்க்கைக்கு வகை செய்து கொடுங்கள். ஏனென்றால் மனைவி மக்களை தங்கள் அனுதின உணவு இல்லாமல் விடுவது நியாயமல்ல. நீங்கள் என்னை பின் செல்லும் போது பணத்தை பரித்தியாகம் செய்ய வாய்ப்பு இல்லாவிட்டால் உங்கள் உள்ளத்தின் பாசங்கள் என்னும் திரவியத்தை தியாகம் செய்யுங்கள். அவைகளை கடவுள் அவற்றின் தன்மைப்படியே விலை மதிப்பிடுகிறார். அவை எல்லா பொன்னையும் விட அதிக சுத்தமான பசும் பொன் ஆகும். அவை கடலின் முத்தை விட அதிக மதிப்புடையவையாகும். பூமியின் மடியிலிருந்து எடுக்கப்படுகிற செவந்தி கல்லை விட அதிக அபூர்வமானதாகும். ஏனென்றால் என் நிமித்தம் தன் குடும்பத்தை துறப்பதானது மிக தூய பொன்னை விடவும் தூய்மையானது. அது கண்ணீரால் உருவாக்கப்பட்ட முத்து.
தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் மனைவியிடமிருந்தும் மக்களிடமிருந்தும் பிரிக்கப்படுவதனால் கிழிக்கப்பட்ட இருதயத்தின் காயத்திலிருந்து வழியும் இரத்தத்தினால் செய்யப்பட்ட சிவந்திக்கல். ஆனால் இத்தகைய பணப்பை காலியாவதில்லை. இம்மாதிரி திரவியம் கரைந்து போகாது. திருடர்கள் மோட்சத்திற்குள் உடைத்து புக முடியாது. அங்கே சேமிக்கப்பட்டவைகளை புழுக்கள் அரிக்காது. நீங்கள் மோட்சத்தை உங்கள் இருதயத்திலும் உங்கள் இருதயத்தை மோட்சத்தில் உங்கள் பொக்கிஷத்தின் பக்கத்திலும் வைத்திருங்கள். ஏனென்றால் ஒரு இருதயம் அது நல்லதோ கெட்டதோ, நீங்கள் எதை பொக்கிஷம் என்று கருதுகிறீர்களோ அதனுடனே அதுவும் இருக்கிறது. ஒரு இருதயம் அதன் பொக்கிஷம் எங்கிருக்கிறதோ அங்கே, அதாவது மோட்சத்திலும், அதேபோல் ஒரு பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும், அதாவது உங்களுக்குள்ளேயும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உன் பொக்கிஷம் உன் இருதயத்திற்குள்ளும் புனிதர்களின் பொக்கிஷங்களுடன் அவர்களுடைய மோட்சமும் உன் இருதயத்துக்குள் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி இரண்டு, கவலை வேண்டாம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.